சரி.
அண்ணே, அண்ணி, அண்ணி.
ம். ஆ பிரதீப், உள்ள வாடா.
ஆ வரேன் அண்ணி. என்னாச்சு அண்ணி? வாஷிங் மிஷின்ல இருந்து துணியெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, துவைச்சிடுச்சா?
இல்லடா, வாஷிங் மிஷின் திடீர்னு ரிப்பேர் ஆயிடுச்சுடா. கையில துவைக்க முடியலன்னு இத வாங்குனா இதுவும் ரிப்பேர் ஆயிருச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
அப்படின்னா கம்பெனி ஆளுங்களுக்கு கால் பண்ண வேண்டியதானே?
கால் பண்ணி பாத்துட்டேன். அவங்க வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னாங்க. நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு குளம் இருக்குல்ல, அங்க போய் துணிய துவைச்சிட்டு வந்துடலாமா?
ஹம், என்ன அண்ணி நீங்க விளையாட்டா இருக்கா உங்களுக்கு? குளத்துக்கிட்ட போய் துணி துவைக்க போறீங்களா நீங்க? இப்போ ஒரு மழை பெஞ்சதுல அதுல அந்த குளமே உடைஞ்சு போய் கிடக்குது. இப்ப நம்மளால அங்க போக முடியாது அண்ணி.
அப்படியா? பின்ன எப்படி துணி துவைக்கிறது? இங்க பக்கத்துல வாட்டர் பம்ப் செட் ஏதாவது இருக்கா?
இருக்குதுங்க அண்ணி, ஆனா அதுக்கு கொஞ்சம் தூரம் போகணும்.
அங்க போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்துடலாம், சரியா?
சரி வாங்க.
ம்.
பாத்தீங்களா அண்ணி, உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், டீ கூட தரமாட்டேன்றீங்க.
ஏய், போற வழியில எங்கேயாவது டீ கடையில நிறுத்தி டீ குடிச்சுக்கலாம்டா. அது ஒரு விஷயமா சொல்லு.
ஐயோ அண்ணி, இது பட்டிக்காடு அண்ணி. இங்க டீ குடிக்கணும்னா மெயின் ரோட்டுக்கு தான் போகணும். இங்கெல்லாம் உங்க டவுன் மாதிரி டீ கடைலாம் நிறைய இருக்காது அண்ணி.
ஐயோ, இது கிராமம்ன்றதே நான் மறந்துட்டேன். இப்ப என்னடா பிரச்சனை? டீ தானே, உக்காரு, நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம்.
இந்தா.
ஆ.
வாங்கிக்கோ.
Thank you அண்ணி.
நல்லா இருக்கா?
ம்.
சரி, இப்பதான் டீ குடிச்சிட்டல, பம்பு செட்டுக்கு போய் துணி துவைக்கலாமா?
சரி வாங்க, டக்குன்னு போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி.
அ, நான் சத்தவா?
ஹ. ம்ஹும்.